அஞ்சு வளையக்காரி போட்டு அஞ்சு வளையக்காரி
நோ பாலாஜினா.
சோமாரி போறியா கூலப்படி வாரியா, சோமாரி போறியா கூலப்படி வாரியா. ஆரணி வந்த மாதிரி ஆரணி வந்த மாதிரி பாரு. ஆரணிக்கு போறியா வந்த வாசி மாறியா, அந்த ஆரணிக்கு போறியா திருட்டு குப்பை எங்க பார்த்து குப்பை பாரு தாய் தாய் தட்டுகிற எங்க தாய் தாய் தட்டுகிற எங்க நான் தடிச்ச காலத்துல நான் தடிச்ச காலத்துல பேரும் மத்தல இந்த அரிசி குந்துகளை நம்மள காய் அரிசி குந்துகளை நம்மள காய் சைலன்ஸ் சைலன்ஸ் சைலன்ஸ். இந்த ரேடியோக்காரர் எங்கிறார் சொல்லு, கொஞ்சம் ஏற்றி வைக்க சொல்லு.
முதல்ல இதுலையே அனுப்பு.
Silence silence silence. யாரும் பேசாதே பேசாதே.
அட யாராவா அட கம்னாட்டி, நான் வந்ததுமா பீசாத பீசாதன்றவன்.
ஓ யாரும் பேசாத பேசாதே.
அஞ்சு மணிக்கு தான் பீசுவாங்க.
இதில் அதான போகக்கூடாது.
அப்ப என்ன பார்த்தா பால் வியாபாரமே தெரியுது உனக்கு.
யாரும் பேசாத பேசாதன்னு தெளிவா சொல்ற.
பேசாதே.
ஆமா.
பேர் அன்பு கொண்ட பெரியோர்களே, எனது அருமை நாய்மார்களே.
ஏ டேய் எத்தாடா.
ஓ எனது அருமை தாய்மார்களே,
எனது அருமை தாய்மார்களே.
எனது அருமை தாய்மார்களே, ஆட்டம் பார்க்க வந்து இருப்பார்களே, வீட்டை தலகாணி பற்றிய வச்சு தூங்குறாங்களே.
ஆமா, ஏய், அவங்களுக்கு ஒரு வணக்கம் போடுற.
ஆமா, கல்யாணம் ஆனவங்களே, வீட்டுக்கு தெரியாத ஸ்திரீன்னு ஓடுனவங்களே, வயசுக்கு வந்தவங்களே, வயசுக்கு வராது இருப்பவங்களே,
ஆஹா, ஆமா, ஆ, ஆமா, ஆஹா. சைலண்ட், சைலண்ட், அமைதியா கேளுங்க, சத்தம் போடாதீங்க.
கேளுங்களே கேளுங்களே.
ஆமா,
தம்பி
டேய் பையா குரு, பொழுது வெடிக்கிற வரைக்கும் அந்த குஞ்சியே புட்டுனுரு.
நான் சொன்னா இல்லையோ? ஆனா என்ன சொல்லுவனா, நான் சொன்னா இல்லையோ, ஒருத்த இறுக்கி மூடி நடக்கிறான் அந்த மாதிரி.
என்னடா? ஆ, எதுக்கு புடிச்சு கிடக்குறா? டேய் குரு, தம்பி குழந்தைங்களுக்கு வணக்கம் அப்படி தெளிவா சொல்லு.
வணக்கம். போன மாட்டோம்.
ஆமா, மாவட்டம்
திருவண்ணாமலை மாவட்டம் கலசபாக்கம் வட்டம் தென்மகா தேவமங்கலத்தை சேர்ந்த ஸ்ரீ தெய்வ திருமகள் நாடக மன்றம்.
ஏ சேர்ந்த. ஆமா,
ஸ்ரீ தெய்வ திருமகள் நாடக மன்றம் கம்பெனி ஆசிரியர் இன்னும் திருவண்ணாமலை மாவட்டம்
ஆ, ஆமா, மாவட்டம் கலசம் வட்டம்.
கலசபாக்கம் வட்டம் தென் மாதமங்கலத்தை சேர்ந்த ராமலிங்கம் ஐயா அவர்கள், ராமலிங்கம் ஐயா அவர்கள் கம்பெனி துணை ஆசிரியர், இன்னும் திருவண்ணாமலை மாவட்டம் கலசபாக்கம் வட்டம் வாலிமங்கலத்தை சேர்ந்த பயணி ஐயா அவர்கள், பயணி ஐயா அவர்கள் கம்பெனி துணை ஆசிரியர், இன்னும் திருவண்ணாமலை மாவட்டம் ஆ
ஆ ஆ, ஆமா, ஆ, மாவட்டம் ஏ சேர்ந்த. ஆமா, ஆ ஆ, பையனு ஐயா அவர்களடா, பையனு சொல்லு,
பயணி தாத்தான்னு சொல்லிடு.
அது கூட சொல்லிவிட்டேன். ஏய், இவரால் இவரால் மிரட்ட விடுவாங்க.
கலசபாக்க வட்டம் இன்று நடத்தக்கூடிய நாடகம் மகா சிவபுராணத்திலே ஒரு பிரிவா வழங்கக்கூடிய ரேணுகை சம்பாரம் அல்லது மாரியம்மன் உட்பணம்.
ஏய், விளங்கக்கூடிய. ஆமா, ஆமா,
ரேணுகை சம்பாரம் அல்லது மாரியம்மன் உட்பணம் இந்த நாடகத்தை உங்கள் முன்பதாக நடத்தியுள்ளோம்.
ஏய், உட்பணம். ஆ, ஆமா, ஆ, ஆமா, ஏ ஏ, ஆமா, ஆ,
இந்த நாடகத்திலே சொல் குற்றம், மேல குற்றம், தாள குற்றம், கடினப்பாவை யாதொரு குற்றங்கள் இருந்தாலும் தங்கள் வீட்டில் சிறிய பிள்ளை தவறு செய்தால் எவ்வாறு மன்னிப்பீர்களோ அது தன்மை போல் மன்னிக்குமாறு உங்கள் பாத.
ஆமா, அப்படியாகட்டும்.
ஒண்ணுன்னா ஒண்ணு உலகம் அது ஒண்ணு, ஒண்ணுன்னா ஒண்ணு உலகம் அது ஒண்ணு, ஒண்ணுன்னா ஒண்ணு உலகம் அது ஒண்ணு, ரெண்டுன்னா ரெண்டு ஆகாயம் ரெண்டு, ரெண்டுன்னா ரெண்டு ஆகாயம் மூணுன்னா மூணு மும்மூர்த்திகளும் மூணு, நாலுன்னா நாலு அஞ்சுன்னா அஞ்சு பஞ்சபூதம் அஞ்சு, ஆ எட்டுன்னா எட்டு திக்கு பாடம் எட்டு,
எட்டா எட்டு
ஒன்பதுனா ஒன்பது மதக்கார ஒன்பது, ஒன்பதுனா ஒன்பது மதக்கார ஒன்பது.
ஏண்டா அவன் ஆபரேஷன் பண்ணி வந்துட்டான்டா.
ஓ
இங்க மறைக்கிற பாருங்க. பண்ணி வந்துட்டான்.
ஓ மாத்தி சொல்லலாம்.
அது யாரு? ஓடிங்குது ஓடிங்குது ஓடிங்குது.
நவ கிரகங்கள் ஒன்பது.
ஓ அப்படியா?
ஆமா.
ஒன்பதுனா ஒன்பது நவகிரகம்
ஒன்பதுனா ஒன்பது நவகரகா ஒன்பது
ஒன்பதுனா ஒன்பது நவகிரகம் ஒன்பது,
ஒன்பதுனா ஒன்பது நவகரகா ஒன்பது.
ஒண்ணுனா பத்து பத்துனா பத்து ராமச்சரம் பத்து. அடி மானே மதுரையில் மறிக்கொழுந்து அடி மானே மதுரையில் ஒண்ணுமே பண்ண முடியாது. ஹலோ, வானத்தில் ஓடுவத மப்பு, உழவன் செய்வதோ சொப்பு, கூழுக்கு போடுறதோ உப்பு, என் மண்டாட்டி பேர குப்பு, பேசுனா நெத்து பொம்மால கொடுத்த நாள்
ஏய் அப்பு ஏய் ஆமா ஏய் எட்டு
யார் அம்மா அம்மால கொடுத்தா?
நல்லா பெய்யுதாடா?
யார் அம்மால கொடுத்தா?
மச்சான் பன்னெண்டு பாம்பு இருக்குதுடா சார் பாம்பு.
யார் அம்மால கொடுத்தா?
ஒரு கோபத்துல கொடுத்த நாள் குத்து.
அப்படி சொல்ற தேவடியா
நான்
அம்மால.
டேய், கொடுத்த நாள் குத்து, எப்படியோ ஆனா மாசம் பத்து.
ஏய் எட்டு ஆஹா
ஏண்டா ஏய், நான் கூட மூட்டாண்ட வரது இல்லையே.
நீ வந்தீங்கன்னா புடுங்க
ஏய், நான் கூட வரதில்லை.
என்ன பண்ணுவான்?
ஏன் நான் நான் இது பண்ண மாட்டேனா?
ஏய், கொடுத்த நாள் குத்து, எப்படியோ ஆனா மாசம் பத்து.
ஏய் ஆமா ஏய் ஆஹா
கேட்ட வைக்காத நத்து கையில் இருந்த நிலத்துல ஒண்ணு முக்கால வித்து பொறுக்கி துணுமுட்டு திருப்பூர்ல குண்டு வைக்கிறாங்கன்னு திருட்டுத்தனமா ரயிலேறி வந்துக்கிற.
வித்து ஏய் ஏய்
ஓய்
ஏண்டா குரு, ரயில திருடாப்பா நீ திருடாடா?
ஓ, உனக்கெல்லாம் யாருன்னா சூத்துல மூணை வச்சு எழுதிக்கிறாங்களா?
ரயில திருடா நீ திருடா? என்கிட்ட ஒழுங்கா பேசு, அப்புறம் நான் எத்தனை தாங்க மாட்டேன்.
எங்க வச்சு எழுதிக்கிறான்?
அது நாங்க அம்மா டீப்.
ஏய் பையா, டேய் நான் அடிக்க மாட்டேன்.
ஏய் அப்படி இல்ல, இவன் வர்றான் உன் மேல இப்படி இப்படி வரான்.
இந்த மாதிரி அந்த கைத்துல
நேரம் நிக்கிறான்
யார் நேரா நிக்கிறாங்க?
ஏன்னா நேரம் நிக்கிறான பார்த்தானா
ஏய், நேரா நிக்கலாம் கூட நான் கல்யாணம் பண்ணி ரெண்டு புள்ள பேத்துட்டேன்.
ஓடியாடுறான்.
ஆ
இப்படி இப்படின்றான் உன் மேல.
இங்க வாயா.
அவன் கேக்குறான்.
டேய், நான் நேரா நிக்கலாம் கூட கல்யாணம் பண்ணி நான் ரெண்டு புள்ள பேத்துட்டேன். நீ கல்யாணம் பண்ணி மொண்டாட்டி ஊ ஊர் மேல விட்டேன்.
டேய் அடங்கம்மா டீப் நாய்.
இன்னும் ஒரு அரை மணி நேரம் இரு. என்ன மச்சான் சொல்ற?
மொத்தமா வந்தானா அப்புறமேட்டு குடிச்சிருடா தோலைய.
வேற ஏய் போறா. ஏம்பா போனா போட்டோம்.
சரி என்ன சொன்ன?
ஆ போனா போட்டோம்.
வந்துட்டு ஆ ஆ
இந்த ரயில்ல வர்றேன், ஊர்ல திருவிழான்னு போன் பண்ணிட்டாங்க.
என்ன திருவிழா?
ஓனர் மாரியாத்தா திருநா,
மாரியாத்தா
மாரியம்மன் திருவிழா
ஏய்,
அப்படி தெளிவா சொல்லு.
அப்படி ஓ
அவனை அடிக்கிறதுல தப்பு இல்லை, உன்னை அடிக்கணும் என்ன?
மாரியம்மன் திருவிழான்னு போன் பண்ணிட்டாங்க.
போன் பண்ணிட்டாங்க. ஓனராண்ட போய் சம்பளம் கட்ட போ போ உன் அடுத்த வாரம் ஏத்துற. ஏய்
ஏய்,
அக்கௌண்ட்ல சொல்லிருப்பாங்க.
கையில துட்டு இல்லை.
ஆ ஆ
இந்த செக்கிங் வர நேரத்துல பாத்ரூம்ல போய் பூந்துக்குவேன்.
ஆ
அந்த பாத்ரூம்ல ஒரு வாசனை வரும் பாரு.
அடா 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 அடா.
நல்லா தானே?
எப்படி தெரியுமா வா?
ஏண்டா அங்கிருந்து ரயில் பாத்ரூம் வந்த பசி எடுத்தா என்னடா துண்ணுவ?
ஆ பீத்துணுவேன் பசியத்தான் கேட்கலாம் பாரு கேள்வி உங்க.
ஏய், அது கெட்டியா இருந்தா கூட தொ- தொண்டையில அடிச்சுக்கும்.
ஏய் பசி எடுத்தா வெளிக்கு வந்து வாங்கி சாப்பிடுவேன்.
நல்லா கொய கொயன்னு.
வெளிக்கு இருந்து சாப்பிடுவியா? ரெண்டும் ஒண்ணு தான்டா.
ஆமா வெளியே வந்து வாங்கி சாப்பிடுவேன்.
வெளியே வந்து வாங்கி சாப்பிடுவேன்.
போனா போட்டோம். இந்த பாட்டுலாம் தெருக்கூத்து எடுபடாது.
எடுபடாது.
தெருக்கூத்துக்கென்றே ஒரு பாட்டு இருக்கிறது. அந்த பாட்டு எடுத்து விட்டோம்னா யார் யார் தெரியுமா சேர்த்து வச்சுக்கோ? எங்க அம்மா என் பொண்டாட்டி, எங்க பெரியம்மா என் பொண்டாட்டி, எங்க சித்தி என் பொண்டாட்டி, எங்க பாப்பா என் பொண்டாட்டி, எங்க அக்கா என் பொண்டாட்டி, எங்க அம்மா என் பொண்டாட்டி, எங்க ஆயா என் பொண்டாட்டி, எங்க பெரியம்மா என் பொண்டாட்டி.
ஆ ஆமா. ஆ ஆ ஆ ஆ ஆ டேய், என்ன மொத்தமே உன் முன்னாடி தானா?
ஓ
யாருக்குமே அடுத்தவங்களுக்கு கொடுக்க மாட்டியா?
கரெக்டா கேட்டாரு இந்த மொட்டை தாத்தா.
என்ன
எல்லாமே உன் பொண்டாட்டி தானாரு. அண்ணா செல்வண்ணா, நோ உன் பொண்டாட்டி என் பொண்டாட்டி.
ஏ என்னடா? ஆ யாரு பொண்டாட்டியா? என் பொண்டாட்டி உன் பொண்டாட்டி ஆயிடுமா?
சரி என் பொண்டாட்டி தான் நீ வச்சுக்க.
அப்படி வேணா வச்சுக்கலாம்.
இதுக்கு ஒன்னா கூட்டமலையிலிருந்து பெட்ரோல் போட்டு புது பாலத்துக்கு வண்டி எடுத்துன்னு வர விடாங்க.
ஏய் பெட்ரோல போட்டா அது வண்டி வந்து சேருவாங்க.
ஏய், நான் காரியம் ஆகணும்னா போய் தான் ஆகணும்.
போனா போட்டோம்.
ஆ
அந்த பாட்டை எடுத்து விட்டோம்னா அந்த சதாசில ஈராறு விடுவோம்.
ஆமா.
விடுதான் விடுதான்.